ஜூலை 15ஆம் தேதிக்கு பிறகு தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்தில் மிக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக போகுது. மக்களே ரெடியா இருங்க. மிக கடுமையான மழை பொழிவு தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டத்தில் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மிக கனமழையினுடைய தீவிரம் இருக்கும், எங்கெல்லாம் கனமழை மட்டும் பதிவாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேதிகள் மறக்காம குறித்து கொள்ளுங்க. இப்ப வெறும் மிதமான மழை மட்டும்தான் பெய்ய போகுது. ஆனா நமக்கு சொல்ற தேதியில மிக கனமழை உறுதியாக கொட்டி தீர்க்கும். எந்தெந்த மாவட்டத்துல கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக விரிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்டத்தை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். அதனால எங்க மாவட்டத்தை சொல்லவே இல்லை அப்படின்னு மட்டும் சொல்லிடாதீங்க. எல்லா மாவட்டத்தை குறித்து வானிலை அறிவிப்புகள் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடைசி வரை கேளுங்க. கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு போனீங்க அப்படின்னா உங்க மாவட்டத்தை பத்தி பேசணுமா இல்லையானே உங்களுக்கு தெரியாம போயிடும். அதனால கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளுமே நம்ம துல்லியமான வானிலை அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இனி வரும் நாட்களிலும் உங்களுக்கு எந்த தேதிகளில் மழை வரும் அப்படிங்கிற அறிவிப்புகள் வரும். அதுக்கு நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் முடியும். யாரெல்லாம் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே டேட் அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு சீக்கிரமா முன்கூட்டியே உங்களுக்கு வந்துடும். மழை வந்து ஒரு 20 நாள் 30 நாள் கழிச்சு வருதுன்னா அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தகவல் எல்லாமே கொடுத்துரும். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு மழை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிற தகவல் கொடுக்கப்பட்டு வருது. அதனால உங்க நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. நீங்களும் மறக்காம லைக் பண்ணுங்க. தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பொறுத்தவரை தீவிரம் அடையும். இது உறுதியா நடக்க போகுது. 15 மாவட்டத்துல மிக கனமழை பதிவாக போகுது. எங்கேயும் இல்லை, தமிழ்நாட்டில தான் 15 மாவட்டத்துல மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமா இருக்கும். இந்த மிக கனமழைனா என்னங்க அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தாங்க. ஒன்றும் இல்லைங்க, 10 சென்டிமீட்டர்ல இருந்து 14 சென்டிமீட்டர் வரைக்கும் அது மிக கனமழை தான். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுகள் உறுதியாக இருக்கு. ஒரே நாள்ல 10 சென்டிமீட்டர் மழை வருமா? கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் இனி வரும் அந்த நாட்கள்ல இருக்கு. அது எந்த தேதிகள்ங்கிறத முதல்ல பார்க்கலாம். வருகிற ஜூலை 15க்கு அப்புறம் வட தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழை புரட்டி போட போகுது. அப்ப ஜூலை 15க்கு முன்னாடி மழையே வராதா அப்படின்னா அப்படி கிடையாது. ஜூலை 15 வரைக்கும் மிதமான மழை, லேசான மழை, சாரல் மழை, அப்புறம் அரை மணி நேரம் மழை பொழிவு, கால் மணி நேரம் மழை பொழிவு, இப்படியே நமக்கு வந்து பதிவாகிட்டு போயிடும். ஒரு சரியான ஒரு மழை பொழிவே இல்லாத மாதிரி இருக்கும். என்னப்பா அது சும்மா ஒரு 15 நிமிஷம் ஒரு லேசான மழை வர்றதுக்கா இவ்வளவு நேரம் பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடாதீங்க. ஒரு 15 நிமிஷம் மழைங்கிறது இந்த ஜூலை 15 வரைக்கும் தான். அதுக்கப்புறமா வரக்கூடிய மழை பொழிவு எல்லாம் மிக கனமழை, 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர் நாள் முழுவதும் கனமழை. நவம்பர் டிசம்பரை இப்ப பார்க்க முடியும். இந்த ஜூலை கடைசி 2 வாரத்துல நவம்பர் டிசம்பர் மாதத்துக்குள்ள போன மாதிரியே ஒரு அனுபவம் இருக்கும். அந்த அளவுக்கு வானிலை பொறுத்தவரை தமிழ்நாட்டுல முழுமையா மாறப்போகுது. இது வரைக்கும் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கொடுமையா இருந்திருக்கலாம், அனல் காற்று பயங்கரமா வீசி இருக்கலாம். ஆனால் இனிமே அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான வெயில் தமிழ்நாட்டுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். ஜூலை 15க்கு அப்புறம் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் குறைந்து மழை பொழிவுகள் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அதுல குறிப்பா வட தமிழ்நாட்டுல ரொம்ப நல்ல மழை பொழிவு இருக்குங்க. நீங்க நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு மழை கண்டிப்பா இருக்கும். அதற்கான சாதகமான சூழ்நிலைகள் ஏற்பட்டு வருது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வருது. உங்களுக்கு மழை பொழிவு ரொம்ப குறைவா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அது நிலைமை எல்லாமே நமக்கு மாறும். வானிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், சும்மா லேசான மாற்றம் அல்ல, ஒரு சிறிய மாற்றம் அல்ல, ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்திடுறோம். வட தமிழ்நாடுனா எதுங்க அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. வட தமிழ்நாடு அப்படின்னா அது ரெண்டா பிரிக்க முடியும். ஒன்று கடலோர மாவட்டங்கள், இன்னொன்று வட தமிழக உள் மாவட்டங்கள்னு ரெண்டா நம்ம பிரிக்கலாம். அதுல வந்து கடலோர மாவட்டங்கள் அப்படின்னா கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் உறுதியாக சொல்றோம், மிதமான மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நமக்கு ரொம்ப நாள் கிடையாது மிக கனமழைக்கு, கொஞ்ச நாள் தான். இன்னும் ஒரு 3-4 நாள்ல மழையெல்லாம் ரொம்ப மோசமா இருக்குது. சென்னையெல்லாம் வந்து ஜூலைலயாங்க இவ்வளோ மழை வருது அப்படின்னு கேட்கிற அளவுக்கு மழை பொழிவு சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். இவ்வளவு மழை பொழிவு ஜூலை மாதத்திலா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ரொம்ப தீவிரமான மழை வாய்ப்புகள் எல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல உறுதியா நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே தொடர்ந்து கவனமாக இருங்க. பல பகுதிகளில் இடைவிடாத மழை பொழிவு நிச்சயமாக நமக்கு வந்து பதிவாகும். வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அடைய போகுது. அதனால விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் பரவலான மழை வாய்ப்புகள் காத்திருக்கிறது. அதை தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டத்திலும் ஒரு சில பகுதிகளில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். உள் மாவட்டத்துல வெயில் கொஞ்சம் மோசமா இருந்தாலும் மழையும் கொஞ்சம் மோசமா தாங்க இருக்க போகுது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடிலும் பரவலாக பலத்த மழை பொழிவு. சில இடத்துல காற்றுடன் கூடிய மழையும் எதிர்பார்க்கலாம். காற்றும் இருக்கும், இடி மின்னலும் இருக்கும். கனமழைக்கான வாய்ப்பும் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப தீவிர மழை பொழிவு, ரொம்ப அதி தீவிர மழையெல்லாம் நமக்கு பதிவாக ஆரம்பிச்சிடும். வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களும் ஒரு இடம் விடாமங்க கண்டிப்பா சொல்றோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு. இப்ப சொன்ன மாவட்டங்கள் ஒரு இடம் விடாம எல்லா பகுதிகளுக்கும், எல்லா கிராம பகுதிகள், நகர பகுதிகள்னு எல்லா இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் ஜூலை 15க்கு அப்புறம் ஒரு தீவிர மழை பொழிவா அது மாறிடும். தென்மேற்கு பருவமழையும் மிக மோசமா இருக்கு வரும் நாட்கள்ல. அடுத்ததா டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் மிதமானதிலிருந்து கனமழை பெய்யும். இங்க மட்டும் நமக்கு மழை பெய்யாம போயிட போறது இல்லை. இங்கேயும் நமக்கு ஆடி மாதம் தொடங்கியவுடன், ஆடி 1 தொடங்கியதிலிருந்தே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல ரொம்பவே அதிகமா இருக்கு. ஆகவே காற்றும் இருக்கும், மழையும் இருக்கும். ரெடியா இருங்க எதிர்கொள்றதுக்கு. டெல்டா மாவட்டத்திலும் மிதமானதிலிருந்து கனமழை உறுதியாகி இருக்கிறது.
அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ரொம்ப நல்ல மழை பொழிவுகள் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சும்மா வெறும் 15 நிமிஷம் அரை மணி நேரம்லாம் இல்லாம நல்லா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா தொடர்ச்சியா மழை வந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவிற்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் மட்டும் கனமழை இருக்கும். இந்த தென் மாவட்டங்கள்ல வந்து எல்லா பகுதிகளிலும் கனமழை இருக்காது, சில பகுதிகளில் மட்டும் கனமழை பதிவாகி ஓய்வு கொடுக்கும். கடைசியாக நம்ம அந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தையும் பார்த்துடலாம். நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்கள் விட்டு விட்டு கனமழை தொடரும். வரும் நாட்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. நீலகிரி மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுன்னு பல இடங்களிலும் தொடர்ந்து மழை வாய்ப்புகள்லாம் இருக்கு. தென்மேற்கு பருவமழை இந்த ஜூலை 15ல இருந்து மேற்கு தொடர்ச்சியில ரொம்பவே தீவிரமாகவும் போகுது. எதிர்கொள்ள ரெடியா இருங்க. தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை பொழிவும் சில இடங்களில் கனமழையுமாக கண்டிப்பா கொட்டி தீர்க்கும். தென்மேற்கு பருவமழை ஜூலை கடைசி இந்த 2 வாரங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான வாரங்கள். அதனால விட்டு விடாதீங்க. இந்த மழை பொழிவை விவசாயிகள் தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்க. உள் மாவட்டத்தில் இருக்கிற நிறைய கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி விவசாயிகள்லாம் கமெண்ட் போட்டிருந்தீங்க, மழை எப்போ வரும்னு கரெக்டாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கரெக்டாக சொல்லிடுறவங்க. அடுத்த 2 வாரங்கள் இந்த ஜூலை 2 வாரங்களும் கொஞ்சம் மழை வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இதே மாதிரிலாம் வெயில் எல்லா நாளும் இருந்துட போறது கிடையாது, கண்டிப்பாக வெயில் இருக்கும். அதே சமயத்தில் மழை பொழிவும் தீவிரமாக மாலை இரவுல கொட்டி தீர்க்கும். ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கணும், காவிரி நீர்பிடிப்பு போன்ற இடங்களில் பெய்து வரக்கூடிய தொடர் மழையின் காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு அதிகரிக்கும். அதனால நமக்கு தொடர்ந்து மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து இந்த காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் அதிக மழை பொழிவு இருக்கும். நீர் திறப்பும் அதிகமாக இருக்கும். டெல்டாவிற்கு அதிக அளவு தண்ணீர் திறப்பு அப்படிங்கிறது இருக்க போகுது. அதனால விவசாயிகள் அந்த தண்ணீரையும் பயன்படுத்தி கொள்ளுங்க. 1,00,000 கனஅடி வரைக்கும் தண்ணீர் திறப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ஜூலை ஆகஸ்டுக்குள்ள நம்ம எதிர்பார்க்க முடியும். அந்த அளவுக்கு கர்நாடகாவிலும் மிக கொடூரமான மழை பொழிவுகளும் காத்திருக்கிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.